இப்போ இந்த காஷ்மீர் விவகாரம் என்பது இந்த புல்வாமா இல்லை பஹல்காம் தாக்குதல் மட்டுமல்ல, நீண்ட நெடுங்கால ஒரு பிரச்சனை. இப்போ சமீபத்தில் இந்த அரசாங்கம் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தவுடன் அங்கு சிறப்பு சட்டத்தை ரத்து செய்தது. ஸோ இப்படியான சில நடவடிக்கைகள் மூலமாக ஒரு அமைதியை நோக்கி நகர்த்தி கொண்டிருந்த வேளையில் தான் இது நடைபெறுகிறது என்ற இடத்தில் பார்க்கும் பொழுது அப்போது இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னு கேட்குறேன்.
இல்லை, இந்த 370 பிரிவு சட்டத்தை நீக்கியது அந்த மக்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர்கள் இந்தியர்கள் என்கின்ற அந்த உணர்வு இருக்கிறது. நாங்கள் இந்தியர்கள், இந்திய நாட்டிற்கு என்றும் விசுவாசமாக இருப்போம், நாங்கள் இந்தியர்கள் என்ற அந்த பற்றோடு அந்த மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் மத ரீதியாக பரப்புவதற்கு காரணம் யார் என்று சொன்னால் ஒன்றிய அரசாங்கம் தான் காரணம். ஏன் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது, அது உள்துறை அமைச்சர் போய் பார்க்கிறார், அதில் சில முக்கிய அதிகாரிகளும் போய் பார்க்கிறாங்க. அங்கே நடக்கக்கூடிய சம்பவம் என்ன என்பதை இன்றைக்கு அவர்கள் தான் பத்திரிகையாளர்களுக்கு சொல்ல வேண்டும். இங்கு வந்து மத வேறுபாடு இல்லாமல் அவர்கள் வந்து திட்டமிட்டு கொலை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய நோக்கம் இஸ்லாமோ அல்லது வந்து இந்துக்களை கொலை செய்யணுங்கிறதுல ஒட்டுமொத்தமாக நாட்டின் ஒற்றுமை குலைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியை இன்றைக்கு ஊடகத்திற்கு ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். அல்லது அந்த துறையை சார்ந்தவர்கள் யாராவது பத்திரிகையில் செய்தி கொடுத்திருந்தால் இன்றைக்கு வந்து திட்டமிட்டு இஸ்லாமியர்களை தவிர இந்துக்களை கொலை செய்தார்கள் என்ற செய்தி பரவி இருக்காது. ஆனால் இந்த 370 சட்டம் நீக்கப்பட்ட பிறகு அந்த மக்கள் ஒரு நிலைக்கு வந்து விட்டார்கள். என்னவென்று சொன்னால், பிஜேபி தான் ஆள்கிறது, இவர்களை எதிர்த்து இந்த சட்டத்தை வந்து நம்ம மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இல்லை, ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நம்முடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படலாம் என்ற நிலைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அப்போ இனி வந்து அன்றாட வாழ்வை நம்ம வந்து நடத்தி கொண்டு போகணும் அப்படின்னா அவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறார்கள்னா, நமக்கு சுற்றுலா தான் வந்து முக்கிய வருவாயாக இருக்கிறது. அப்போ வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும் என்கின்ற வகையில் இன்றைக்கு அங்கு இருக்கக்கூடியவர்கள் எந்த அளவிற்கு சுற்றுலா பயணிகளோடு இணக்கமாக இருக்கிறார்கள் என்றால், ஒரு சின்ன தொலைபேசி ஒரு இடத்தில் காணாம போனால் கூட 80 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் அந்தண்ட ஒரு போனதுக்கு பிறகு ஃபோன் காணா போச்சுன்னா கூட அந்த சுற்றுலா கைடாக இருக்கக்கூடியவர் அவர்களை தொடர்பு கொண்டு அங்கே இருக்கா அப்படிங்கிறாங்க, உடனே கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த சுற்றுலா வணிகத்தை எப்படி மாற்றிருக்கிறார்கள் என்றால், நேர்மையான முறையில் வரக்கூடியவர்களை அன்பாக உபசரித்து அரவணைத்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை அவர்கள் உருவாக்கி விட்டார்கள். இதற்கு காரணம், அன்றாடம் அவர்கள் தொழில் செய்ய வேண்டும், அவர்களுடைய குடும்பங்கள் நடத்த வேண்டும், இந்த சுற்றுலா நம்பி தான் நம்முடைய குடும்பங்கள் இருக்கிறது, வாழ்வையில் இருக்கிறது. அதனால் இனி வந்து போராட்டங்கள் நடத்தி வந்துங்கிறது பாசிச அரசிடமிருந்து நியாயம் பெற முடியாது. ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மீண்டும் அந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டால் நமக்கு வந்து ஒரு எழுச்சி கிடைக்கும் என்கின்ற மனநிலைக்கு அவர்கள் சென்று விட்டார்.
இப்போ இந்த